Bihar தேர்தல் முடிவை தோல்வி என சொல்ல முடியாது என கூறியுள்ள செல்வ பெருந்தகை, தாங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்து உள்ளதாகவும் காங்கிரஸ் அதிகாரத்தை சுவைக்க தொடங்கப்பட்ட கட்சி அல்ல எனவும் பீகாரில் எஸ் ஐ ஆர் நடவடிக்கை குறித்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிச்சது வந்து அதிகாரத்தை சுவைக்கணும், ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கிடையாது. இது மக்களுக்கான இயக்கம். குறிப்பாக முகமில்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் ஃபேஸ்லெஸ் பீப்புள், வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். வெற்றி தோல்வியை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது. இது மக்கள் இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கும். அது தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் நூறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு, அறுபது ஓட்டு. இப்போ பாஜக முன்னணியில் இருக்குது, ஜேடியு பின்னணியில் இருக்குன்னாங்க. இப்போ ஜேடியு முன்னணியில் இருக்குது, பாஜக பின்னுக்கு போயிருக்குன்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். எதெல்லாம் மக்களுக்கு எதிராக நடக்குமோ அதெல்லாம் அவங்க செஞ்சு முடிப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் எதையும் வந்து வெற்றி பெற்றால் துள்ளி குதிப்பதும், வெற்றி வாய்ப்பை இழந்தால் கவுந்தரிசி படுத்துக்கிற கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் கிடையாது. என்றைக்கும் மக்கள் குரலாக இருக்கும். இந்த எஸ்ஐஆரை பற்றி எஸ்ஐஆரை பற்றி தேர்தல் முடிவுகள் பீகாரில் வந்த பிறகு நாங்கள் பேசல, தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். பதினேழு லட்சம் வாக்குகள் பீகாரிலிருந்து அகற்றப்பட்டிருக்கு. அது என்ன வாக்கு? அதெல்லாம் இனிமேல் ஆய்வு பண்ணணும். நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள், பத்திரிகையாளர்கள் ஆய்வு பண்ணி சொல்லுங்கள்.